Hi வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு ஹலோவீனுக்குரிய வீடியோ தான் போட போகிறேன். இந்த வீடியோவில் ஃப்ரைட் நைட் என்று எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ரீக்ரியேஷன் சென்டரில் ஒரு ஃப்ரைட் நைட் ஒரு இரவு நேரத்தில் ஹலோவீன் தீமில் எல்லாம் டெக்கரேட் பண்ணி அவையில் நாங்கள் அதை பார்க்க போகிறது. சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல நிறைய ஃபன்னான ஆக்டிவிட்டிகளும் அங்கே இருக்கும். அப்போ கூடுதலான மக்கள் இந்த நைட்டில் போய் ஃபன் பண்ணுவினம். இந்த ஃப்ரைட் நைட்டில் ஹலோவீன் டைமில் எப்படி இருக்குமென்னு சொல்லி அந்த பொம்மைகள் மாதிரி எல்லாம் வெளிக்கெடுத்து அதெல்லாம் ஸ்கேராக எங்கள் பயமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் குழந்தைகள் அவைகளுக்கு இது ஒரு ஃபன்னாக தான் அவைகள் எடுத்துக்கொள்வினம். மோஸ்ட்லி குழந்தைகள் பயப்பட மாட்டினம் இதை பார்த்து. அவைகளுக்கு இது ஹலோவீன் இந்த ஸ்கூலில் எல்லாம் காஸ்டியூம் எல்லாம் போட்டு நல்ல ஃபன்னாக செய்கிறதால அவைகள் இதை ஒரு விளையாட்டாக தான் பார்ப்பினம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் எண்ட் வரைக்கும் பார்க்கக்குள்ள டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லாம் ஷாப்பிங் வீடியோக்கள் எல்லாம் போட்டிருக்கு. நீங்கள் வடிவாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், குழந்தைகள் எல்லாம் பயம் இல்லாமல் பெரியாக்களும் தங்களுக்கு கொஸ்டியூம் எல்லாம் இந்த ஹலோவீனுக்குரிய கொஸ்டியூம்கள் உடுப்புகள் எல்லாம் போட்டு நிற்கினோம். சின்ன பிள்ளைகளும் தங்களுக்குரிய மாதிரி கொஸ்டியூம் எல்லாம் போட்டிருக்கினோம். இங்கே கலரிங் ஏரியா இருந்துச்சு, அதில் கலர் பண்ணிச்சினோம் சின்னாக்கள். நாங்கள் கலரிங் ஏரியாவில் எல்லாம் கலர் எல்லாம் பண்ணி சின்னாக்கள் முடிச்சிட்டினோம். இப்போ பெயிண்டிங், பேஸ் பெயிண்டிங் செய்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே நிறைய லைன் இருக்குது. லைனில் நின்று தான் போகணும் ஒவ்வொரு தரம். அப்போ ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய டேபிளில் நிறைய பேர் பெயிண்ட் பண்ணி கொண்டு வைக்கணும். குழந்தைகளுக்கு விருப்பமானபடி அந்த ஹலோவீன் தீமிலேயே அவைகள் முகத்திலேயோ கையிலையோ விரும்பின இடத்துல பெயிண்ட் பண்ணி விடுவினோம். இப்போ நாங்கள் ஃபேஸ் பெயிண்ட் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். எங்களோட மகளுக்கு ஃபேஸ் பெயிண்ட் செய்யணும். நான் கேட்டேன் வீடியோ எடுக்கலாமாண்டு, ஓமன்னு சொல்லிச்சுன்னா அப்போ நான் வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன். என் மகளுக்கு ரெண்டு பக்கத்துலேயும், ஒரு பக்கத்துலேயும் போடலாம், ரெண்டு பக்கத்துலேயும் போடலாம். அந்த அவைய ஒரு டேபிளில் இது என்னென்ன உங்களுக்கு விருப்பமான இதுன்னு சொல்லி சூஸ் பண்ண சொல்லுவினோம். அதில் அவைக்கு பிடிச்சதை சொல்லிக்குள்ள அதை வடிவாக பேஸ் பெயிண்ட் பண்ணினோம். நல்ல வடிவாக இருக்குது, அவக்கு நல்லா பிடிக்கும். லாஸ்ட் டைம் நாங்கள் இந்த பேஸ் பெயிண்டிங்குக்கு வேற லேட் ஆகிட்டுது, அப்போ டைம் முடிஞ்சது, பண்ணல. இந்த முறை அவள் அதை செய்யணுமென்று ஆசைப்பட்டா அப்போ செய்கிறா.
Do you want any heart or stars around the pumpkin? Hearts. Pink hearts?
இந்த ஃபேஸ் பெயிண்டிங்கை முடிச்சிட்டு அடுத்ததாக நாங்கள் இதுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கலாம். நாங்கள் அப்போ அந்த ரூமுக்குள்ளே போனோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி கொஞ்சம் ஆட்கள் வலிக்கிட்டு ட்ரெஸ் பண்ணி இருக்கணும். அவைகளோட போய் நாங்கள் அந்த ஃபோட்டோ எடுக்கிற தீமில் அந்த செட் பண்ணி வச்சுருக்க அந்த பேக்ரவுண்ட் எல்லாம் நாங்கள் இதிலேருந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாம். இதே ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த ரிக்ரியேஷன் சென்டரில் வேலை செய்கிற ஆட்களே எங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்து விடுவினோம்.
இப்போ நாங்கள் எங்களோட ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு வெளியில் வந்துட்டோம். அடுத்ததாக நாங்கள் மஜிக் ஷோ நடக்கிற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
Okay? Do you see anything in my hand? Do you see anything in the hat? What? You can't see? Oh, no, this is nothing. This is nothing. Nothing in the hat, okay? Trust me, nothing in the hat. You want to see the hat? Everybody wants to see? Fine, there you have it. A, B, C. Oh, you said you want to see though, right? You see? <laughs> This see? <laughs> No? Okay. You know, some people like that joke, you know? <laughs> Okay. Fine, I'll show you the hat. Do you see a bunny in the hat? Do you see a bunny on the table? Do you see a bunny under the table? Watch this, guys. Everybody, can you guys all say abracadabra? Take my magic wand, wave it over top. Oh, I hit it really hard. And guess what happens, guys? Guess what happens? What? What? Oh. Oh, it's okay. I fixed it. I fixed it. Now, everybody, what? Oh, no, I fixed it. I just fixed it. <laughs> Just fix it, okay? Now, watch this, everybody. Say, ah. So, just fix it like this, okay? <laughs> Ah. Sorry about that. I just fix it like this, okay? Hey, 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 hey. Okay, fix it. Ah, okay, no problem. Ah? It's okay. I got another one here. Everybody say abracadabra. Ah, psh, there's no bunny in the hat before, yeah? Guess what's under the hat now? What's under the hat? You want to see a bunny? And there you have it, guys. Ladies and gentlemen, boys and girls, a bunny! Hey, look at that. See, a bunny. What? What?
Hey, you want to see a real bunny? Everybody want to see a real bunny? Okay, go to a zoo, okay? Fine, fine, I'll do it. I will do it, okay? All right, watch this. I put a bunny in my hand like this, take on my magic wand again. Say abracadabra. Oh, psh, ow. Already hurts. <laughs> Okay, ah? Hey, wait a second. Where's my bunny? Did you see where my bunny go, guys? Where's my bunny? Where's my bunny? Did you see where my bunny go? Where is it? Where's my bunny, guys? What? In the hat? No, how, is it in the hat? No, how can he be in the hat? Okay, hey, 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 don't touch it, don't touch it. You know what? I know why it didn't work, because we didn't do the magic move, okay? Can everybody say abracadabra? Say it louder, say abracadabra. Very good. Watch. 1, 2, 3, hi. You want to see a bunny? Everybody want to see a bunny? Let's see if it worked. Bunny, bunny, bunny. Bunny, bunny, bunny. Bunny, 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 bunny. Bunny! Okay, and this will be at the end. Okay, thank you everyone. Thank you, thank you. <laughs> Thank you. Wait, wait, wait. Before you go, I'm going to give away some magic money as well. Anybody wants a magic money? Okay, so if you want to better manage your money, please sit down. That's my picture. <laughs> So you can have it, okay? So again, my name is X-Ray. You can also find me on social media. I'll go by X-Ray Magic, okay? And thank you so much, everyone, for coming out. Happy Halloween. Thank you, thank you. Thank you. If you want to pet a bunny, hey, you guys.
Magic show எல்லாம் பார்த்து குழந்தைகள் எல்லாம் நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிச்சுன்னா, அடுத்ததாக என்னுடைய தங்கச்சியின் குழந்தைகளும் இங்கே இது பார்க்க வந்திருந்தவைகள். அப்போ அவைகள் ஃபஸ்ட்டு அந்த வெளியில் அவுட் சைட்டில் இருக்கிறத பார்க்க இல்லை. அதனால் இப்போ ரெண்டு பேரும் இவைகளோட சேர்ந்து போயினோம், போய் பார்க்க போயினோம். திருப்பியும் அவைக்கு வீட்டை போகிறதுக்கு விருப்பம் இல்லை. இப்படியே இங்கே குழந்தைகள் எல்லாரும் நிறைய பேர் தனியாக பார்க்குறேன்டா அவைக்கு கொஞ்சம் பயமாக சம்டைம் இருக்கலாம், ஸ்கேராக இருக்கும். ஆனால் இங்கே எல்லா பிள்ளைகளுமே ஓடி அவைகளுக்கு ஒரு நைட்டில் இப்படி ஃபன் பண்ணி விளாட்றது பெரிய ஹாப்பியாக இருக்கும்.
இப்போ இந்த ரீக்ரியேஷன் சென்டரில் ஆல்மோஸ்ட் நாங்கள் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டு, சின்ன பிள்ளைகள் எல்லாம் பார்த்து அவைகள் ஃபன் பண்ணிட்டு வீட்டை போக போகிறோம். ஹலோவினுக்காண்டி நாங்கள் டெக்கரேட் பண்ணுறதுக்காண்டி இப்படி நிறைய எல்லா கடைகள்லேயும், மோஸ்ட்லி எல்லா கடைகள்லேயும் இப்படி டெக்கரேஷன் திங்ஸுகள் வச்சுருக்கோம். இது ஹோம் டிப்போவில் தான் நாங்கள் பார்க்குறது. இந்த மாதிரி ஹலோவீனுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்கு வடிவாக ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்களுக்கும் பிடிச்ச மாதிரி அவைகள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது கொஸ்கோ, மற்றது வால்மார்ட், ஹோம் டிப்போ அந்த கடைகள் எல்லாம் இருக்கும். டொலராமா, டொலர் ட்ரீ, அதுகளில் அந்த பம்கின்கள் அப்படி சின்ன சின்ன மற்றது காஸ்டியூமுகள் எல்லாம் விற்கும். குழந்தைகளுக்கு இது ஒரு ஃபன்னான ஆக்டிவிட்டி என்றதுனால ஸ்கூல்லையும் இந்த டேயை ஹலோவீன் என்ற ஒரு நாள் காஸ்டியூம் எல்லாம் போட்டுக்கொண்டு போவினோம். ஒரு ஃபன்னாக இருக்கும் அவைகளுக்கு.
இப்படி சோளக்காட்டு பொம்மைகள் மாதிரி எப்படி எல்லாம் இருக்கும். இதுகளெல்லாம் ஃப்ரண்டில் நாங்கள் எங்கள் வீட்டின் முன் பக்கத்தில் இப்படி விரலி பொம்மைகள் மாதிரி எல்லாம் வச்சு விடலாம். கூடுதலான மக்கள் இதை செலிப்ரேட் பண்ணுறவையால். இப்படி பூசணிக்காய் இது பிளாஸ்டிக்குகளில் செய்து லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கும். இப்படி நாங்கள் ரியல் பூசணிக்காயும் இப்படி விற்கும். இந்த காலத்தில் காவஸ் பண்ணுறது அறுவடை செய்வினோம். அப்போ இதை நாங்கள் இப்படி எங்களுக்கு விருப்பமான உருவங்கள் எல்லாம் வெட்டி எடுத்து அந்த சீட்ஸ்கள் எல்லாம் எடுத்துட்டு லைட்டெல்லாம் போட்டு இல்லைன்னா மெழுகுதிரி கேண்டில்கள் வச்சும் கொளுத்தி வடிவாக வீட்டுக்கு முன்னாலே எல்லாம் வச்சிருப்பினோம்.
My name and empower me with the forces of darkness.
இது எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஃபுட் பேசிக்கில் இது ரியல் பம்கின், உண்மையான பம்கின் மரக்கறி பம்கின். இது நாங்கள் இங்கே பம்கின் பாய் செய்ய பாவிப்பினோம். இல்லைன்னா இந்த பம்கின் கர்வ் பண்ணி இப்படி பம்கின் பூசணிக்காயில் வெருளிகள் மாதிரி அந்த முகங்கள் எல்லாம் செய்து வைக்கிறதுக்காண்டி இந்த பம்கின் பூசணிக்காயில் வேண்டிவினோம். இது அந்த எங்களோட ஃப்ரண்ட் டோர்களில் இந்த கிரிசாந்திமம் வடிவுக்காண்டி இப்படி இது ஒரேஞ்ச் கலர் தான், ஒரேஞ்ச் கலர், பர்பிள் கலர், அந்த எல்லோ கலர், பிளாக் கலர், அதுகள் அந்த கலோவின்ற தீமில் இருக்கிற மாதிரி இந்த ஃப்ளவர்கள் இதில் வச்சிருக்கு. விருப்பமண்டா வாங்கலாம் நாங்கள்.
இது என்னுடைய மகள் லாஸ்ட் இயர் கலோவினுக்காண்டி ஸ்கூலுக்கு வெளிக்கிட்டு போகக்குள்ள எடுத்த பிக்சர். இந்த ஸ்கெலட்டின் கோஸ்கோவில் இருந்துச்சு. நல்ல மிகப்பெரிய ஒரு ஸ்கெலட்டின். இது வால்மார்ட்டில் தான் இப்படி இருந்துச்சுது. இதில் வீட்டுக்கு முன்னால் வைக்கிற ட்ரீட் மாதிரி எல்லாம் இருந்துச்சுது. மற்றது மண்டியோடுகள், எலும்புகள், இதுகள் தானே இந்த கலோவின் தீம். அப்போ ஹலோவீன் டைமில் கூடுதலாக நாங்கள் போகிற எல்லா கடையிலையும் அந்த கலோவினண்டா கலோவினுக்குரிய தீமில் தான் எல்லாமே இருக்கும். சாக்லேட்டுகள், மற்றது இனிப்பு வகைகள், மற்றது அவைக்கு பிடிச்ச மாதிரி காஸ்டியூமுகள், சின்னாக்கள் அவைக்கு பிடிச்ச மாதிரி வேயா பண்ணுவினம் அந்த காஸ்டியூமுகள் எல்லாம் இருக்கும். பார்த்தீங்களா தெரியும். இதுதான் இந்த வால்மார்ட்டின் கலோவினுக்குரிய திங்ஸுகள் எல்லாம் பார்த்துட்டோம். இது எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற லைப்ரரியில் இப்படி டெக்கரேட் பண்ணி இருந்துச்சு. இந்த காணொளி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy Halloween. பாய். மீண்டும் ஒரு அழகிய காணொளியோடு நான் உங்களுடன் சந்திக்கிறேன். Thank you. Bye.